வணக்கம் மக்களே, பாருங்க மாடியில் தக்காளி எல்லாம் பழுக்க தொடங்கிட்டாங்க பாருங்க. பத்தியலா? இனி இதெல்லாம் அறுவடை பண்ணி எடுக்கணும். அறுவடை பண்ணி எடுக்காமல் இருந்தால் எல்லாம் அழுகி போயிடும் பாருங்க. ஒரு வழுதனையில் வழுதனங்காய் வழுதனங்காய் தக்காளி பாருங்க, எவ்வளோ தக்காளி பழுத்துருக்கு பத்தியலா? கீழே விழுந்துட்டு பாருங்க. சிகப்பு கலர் வெண்டை, சிகப்பு கலர் வெண்டை, இது ஒரு வெண்டை. பச்சை மிளகுல எல்லா மிளகும் பழுக்க தொடங்கியாச்சு. வெயிலுன்னா அப்படி ஒரு வெயில் பாருங்க. வெயில் அடிக்கும்போது இன்னும் இதெல்லாம் என்ன செய்யும்? ரெண்டு நாள் கழித்து பறிக்கலாம், கொஞ்சம் ரெண்டு நாள் கழித்து பறிக்கலான்னு பார்த்தா சாயங்காலம் வந்து மாடிக்கு வரும்போது எல்லாரும் பழுத்துறாங்க. இங்கே பாருங்க, எட்டு மிளகு நிற்க மிளகு மூடு நிற்கிது. எல்லாத்துலேயும் இப்படி தான் பாருங்க, எல்லாமே பழுத்துட்டு. ஒரு கத்தரிக்காய் பாருங்க, இதெல்லாம் கேடு பட்டுட்டு பாருங்க. இன்னைக்கு பண்ணியிருக்கு அறுவடை. அரை கிலோக்கு மேலே இருக்கும் தக்காளி, ரெண்டு கத்தரிக்காய், வெண்டைக்காய், ஒரு வழுதனங்காய், பூ, இவ்வளவு பச்சை மிளகு பாருங்க. இப்போ உள்ள விலைக்கு ஐம்பது ரூபாய்க்கு இருக்கும் பாருங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.